புதிய மாதம். ஆமேன். நமக்கு ஆகஸ்ட் 15 நாளே சுதந்திர இந்தியா தான் ஞாபகத்துக்கு வரும். ஆமேன். தேவன் நமக்கு ஆமேன் சுதந்திரத்தை ஏற்கனவே தந்துட்டார். நம்ம விடுதலை ஆயிட்டோம். சுதந்திரிக்கிற நாட்களுக்குள்ளே இருக்கிறோம். ஆமேன், ஆமேன். நீங்கள் அநேக காரியத்திலிருந்து விடுதலை ஆக்குவீர்கள். நமக்கு வேதம் சொல்லுது, கர்த்தருடைய ஆவி எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறதுனால உங்களுக்கு டெய்லி விடுதலை தான். ஓகே, டெய்லி நீங்கள் சுதந்திரம் அடைஞ்சிட்டே இருக்கிறீங்க, சுதந்திரிச்சிட்டே இருக்கிறீங்க. ஓகே, அப்படியே நான் உங்களை ப்ளஸ் பண்ணுறேன். ஒரு நல்ல துவக்கமாய் இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி உங்களுக்கு அமைவதாக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இன்னைக்கு ஒரு நாள் இருக்குது. ஆமாம், என்னன்னாலும் செய்வார் அற்புதம். கடைசி நிமிஷத்தில் பயங்கரமான அற்புதங்கள்லாம் தேவன் செஞ்சிருக்கிறார். ஆபிரகாம் பையனை வெட்ட போகும்போது கடைசி நிமிஷத்தில் ஆபிரகாமே பிள்ளையாண்டான் மேலே கையை போடாது அப்படின்னு சத்தம் கொடுத்தவர். புரியுதுங்களா? கடைசி நிமிஷத்தில் நிறைய அற்புதங்கள் நடத்தியிருக்கிறார். ஆமென். அதனால் எனக்கு அன்பானவர்கள், இஸ்ரவேல் ஜனத்துக்கு விரோதமாக ஆமாம் பார்வோன் சேனை நெருக்கி வந்துட்டு அவ்வளோதான், காலி, இனி செத்தோம், வாழ்க்கையில் முடியவே இல்லை அப்படின்னு இருந்த நிலையில கடலை பிளந்து அற்புதத்தை செஞ்சு ஜனங்களை பூரா காப்பாற்றினார். சாப்பாடு இல்லாமல் வறண்டு போயிட்டு மன்னாவை கொடுத்தார். தேவ தூதர்கள் புசிக்கிற மன்னாவை கொடுத்தார். ஆமாம், அப்படி இக்கட்டான சூழ்நிலையிலெல்லாம் கர்த்தர் அவர்களை விடுவித்தார். பஞ்ச காலம் தேசத்துல கொடுமையான பஞ்சம், சரிங்களா? எலிசா காலத்துல பயங்கரமான பஞ்சம். ஒரே நாள்ல, ஆமா, ஒரே நாள்ல பஞ்சம் மாறி அடுத்த நாள் தேசமே செழிப்பாச்சு. அப்படிப்பட்ட தேவனை நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம் என்பதை மறந்து விடக்கூடாது. ஆமென். இந்த நல்ல நேரத்தில் தீர்க்க தரிசனமாக சொல்றேன், தேவனுடைய வார்த்தையை சொல்றேன். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம், அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்வார். கையை தட்டி விசுவாசத்தோடு அப்படிப்பட்ட நன்மையை செய்வார். ஆமேன், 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 ஆமேன். ஒரு நிமிஷத்துல உங்க வாழ்க்கையே மாறும். ஆமேன். ஏதோ உங்க ஆசை வார்த்தை காட்டுனீங்க நடக்கல அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. எனக்கு நடக்கும். உங்க வாழ்க்கையில நன்மை செய்வார், எல்லாருக்கும் செய்வார். ஆமா, ஆமா. கடைசி நிமிஷத்துல நன்மை செய்கிற தேவன் மாச கடைசி தானே, கண்டிப்பா செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? Okay, God bless you. நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். அப்படியே உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற நன்மை கண்டிப்பா உங்க கைக்கு வரும். தைரியமா இருங்க சார். நான் சொல்ற வார்த்தை ஆசை வார்த்தை, நடக்கும் நடக்காது அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. கர்த்தர் உங்க மேல அன்பா இருக்கார், கர்த்தர் உங்க மேல நேசமா இருக்கிறார். கண்டிப்பா நடக்கும். தீர்க்க தரிசனமா சொல்றேன். நான் பெரிய தீர்க்கதரிசி இல்லை, எனக்கு தெரியும் அவரை பத்தி, அவர் செய்வார்னு தெரியும். அதனால தான் நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன் தீர்க்க தரிசனம் அப்படின்னு. ஆமா, அவர் செய்வார் சார். எலியா சொன்னான் இதுதான் நடக்கும்னா, அவன் தான் தீர்க்கதரிசி. ஏன் சொன்னான்? அவன் கர்த்தரை நம்பினான், அவர் செய்வார்னு நம்பினான். நான் அவரை தான் நம்பி சொல்றேன். நான் பெரிய தீர்க்கதரிசியான்னா அவரை நம்புறேன், அவர் பெரிய ஆள், அதனால நான் பெரிய தீர்க்கதரிசி தான். உங்க மேல நான் அந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன். இன்னைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை செய்வார், அடையாளங்களை செய்வார், நன்மைகளை செய்வார், மேன்மைகளை செய்வார். ஒரு நல்ல புது துவக்கத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. எப்பவுமே அப்பா நல்ல துவக்கத்தை தான் சார் தருவார்.
எல்லாமே நான் வேதத்தின் ஆதாரத்தின்படி தான் அதிக நிச்சயமான தீர்க்க தரிசனத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். ஆதாம் வாழ்க்கை தொடங்கும் போது எப்படி தொடங்கிச்சு சொல்லுங்க? புது வாழ்க்கை தொடங்கிச்சு இல்லையா? ஆதாம் வாழ்க்கை தொடங்கும் போது நன்மையாக தானே தொடங்கிச்சு. சகலமும் நன்மை என்று தானே தேவன் கண்டார். சரி, நீங்க சொல்லலாம் ஆபிரகாம் ஆதாம் மொத மொத உருவாக்குனார். சரி, நோவா வாழ்க்கை எத்தனை புரியுது? நோவா, ஆமா, இந்த பூமியெல்லாம் கர்த்தர் அழிச்ச பிறகு பேழைக்குள்ள வந்து வெளியில வரும்போது அது அவனுக்கு புது துவக்கமா இல்லையா? எத்தனை புரியுது? புது துவக்கம். என்ன சொன்னாரு கர்த்தர்? புது துவக்கத்துல வெளியில வந்த உடனே அவர் செஞ்ச காரியம் அவனை ஆசீர்வதித்தார். கையை தட்டி. எத்தனை பேர் புரியுது? அப்படித்தான். அதனால தான் சொல்றேன், உங்களுக்கு நல்ல புது துவக்கமா இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி அமையும். ஆமென். புது துவக்கத்துல தான் காலே எடுத்து வைப்பீங்க. அதனால தான் இப்பவே சொல்றேன், நாளைக்கு காலையில் சொல்லணும்னா நீங்கள் எடுத்து வச்சிருவீங்க. இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கே பறந்துடும். ஆமாம், புது துவக்கத்தில் தான் நீங்கள் காலே எடுத்து வைக்க போறீங்க. நாளை காலையில் நீங்கள் தூங்கி எந்திரிச்சு காலை தரையில் வைக்கும்போதே புது ரதத்துக்குள்ளே இருப்பீங்க, புது மண்டலத்துக்குள்ளே இருப்பீங்க, புதிய ஒரு வாழ்க்கைக்குள்ளே தொடங்கி இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். அவர் தொடங்கி இருப்பார். அதனால தான் சொல்கிறேன், நான் அப்படியே உங்களை பிளஸ் பண்ணுறேன். ஆமென். நோவா காலத்தில் வெளியில் வந்தப்போ ஒரு புது துவக்கமாய் அமைஞ்சது பாருங்க. அவர் ஆசீர்வதிச்சு அனுப்புனார் பாருங்க. அப்படித்தான் நாளைக்கும் இந்த புதிய மாதத்திலும் அவர் உங்களை ஆசீர்வதிச்சு, மக்களே ஆமாம் போ, இந்த மாதம் பூரா நடந்து திரி, எல்லாத்தையும் உனக்கு சுதந்திரமா நான் தரேன், நீ போ, உன் கூட நான் இருப்பேன், நான் உன்னோடு கூட இருந்து ஆமாம் செய்கிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நான் உனக்கு சொன்னதை செய்வதும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி உங்களை கரம் பிடித்து வழி நடத்துவார். God bless you. கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். மீண்டும்.